நம்ம தமிழ் மொழியில நிறைய பிறமொழி சொற்கள் கலந்திருக்கு. அப்படி கலந்திருக்கிற சில முக்கியமான சொற்களுக்கு உண்டான சரியான தமிழ் சொல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இங்க நான் ஒரு பத்து தொடர்கள் கொடுத்திருக்கேன். இது எல்லாமே பன்னெண்டாம் வகுப்பு பாட புத்தகத்திலிருந்து எடுத்ததுதான். இதற்கான சரியான தமிழ் சொல் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நமஸ்காரம் என்று சாஷ்டாங்கமாக விழுந்தவனை ஆசீர்வதித்தேன். இதுல எத்தனை பிறமொழி சொற்கள் இருக்கு படிக்கும் போதே தெரியுது. அதற்கான தமிழ் சொல் பாருங்க. நமஸ்காரம், சாஷ்டாங்கமாக, ஆசீர்வதித்தேன், இது எல்லாமே பிறமொழி சொற்கள் தான். இதற்கான சரியான தமிழ் சொல் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கம் என்று நெடுஞ்சான் கிடையாக விழுந்தவனை வாழ்த்தினேன். இதுதான் சரியான தமிழ் சொல். அடுத்து பாருங்க. அமிர்தம் போல் வருஷித்த மழை கண்டு ஜனங்கள் சந்தோஷம் அடைந்தனர். இதுல வருஷித்த, ஜனங்கள், சந்தோஷம், இது எல்லாமே பிறமொழி சொற்கள். இதற்கான தமிழ் சொல் என்னன்னு பாருங்க. அமிர்தம் போல் பொழிந்த மழை கண்டு மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். அடுத்தது பார்க்கலாம் வாங்க. டயபெட்டிக் பேஷண்ட் ஸ்வீட் சாப்பிடுவதை ஸ்டாப் செய்ய வேண்டும். டயபெட்டிக் பேஷண்ட் அப்படின்னா நீரிழிவு நோயாளி, அதாவது சர்க்கரை நோயாளி அப்படிங்கிறது பொருள். பாருங்க, நீரிழிவு நோயாளி இனிப்பு சாப்பிடுவதை நிறுத்த வேண்டும். அடுத்து பாருங்க, ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீரங்கநாதருக்கு கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இங்க முதல்ல கொடுத்திருக்கிற இந்த மூன்றுமே பிறமொழி சொற்கள் தான். இதற்கான சரியான தமிழ் சொல் பார்க்கலாம் வாங்க. இப்ப பாருங்க, திருவரங்கத்தில் திருவரங்கநாதருக்கு குடமுழுக்கு நடைபெற உள்ளது. கும்பாபிஷேகம் அப்படின்னா குடமுழுக்கு அப்படின்ற அர்த்தம். அடுத்து பாருங்க, சந்நிதியில் சகல ஜனங்களும் உபன்யாசம் கேட்க திரண்டிருந்தனர். இதுல சந்நிதியில் சகல ஜனங்களும் உபன்யாசம் இது எல்லாமே மற்ற மொழி சொற்கள். இதற்கான சரியான தமிழ் சொல் பார்க்கலாம் வாங்க. கோவிலில் மக்கள் அனைவரும் ஆன்மீக உரை கேட்க திரண்டிருந்தனர். இதுதான் சரியான தமிழ் சொல் அமைந்த தொடர். இப்ப அடுத்தது பாருங்க, டிவியில் சீரியல் பார்க்காவிட்டால் லைஃபே போர் அடித்து விடும் என்றாள் பாட்டி. தொலைக்காட்சியில் தொடர் பார்க்காவிட்டால் வாழ்க்கையே வெறுத்துவிடும் என்றாள் பாட்டி. அடுத்து பாருங்க, பந்து மித்திரர் சகிதம் வந்து ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன். பந்து மித்திரர் சகிதம் அப்படின்னா சுற்றமும் நட்பும் என்பது பொருள். பந்து மித்திரர் சகிதம் வந்து ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன். உறவினர் நண்பர்களுடன் வந்து வாழ்த்திட வேண்டுகிறேன். அடுத்தது பாருங்க, குறிஞ்சி தாக்கல் செய்த வழக்கு சுமூகமாய் பைசல் செய்யப்பட்டது. பாருங்க, குறிஞ்சி தொடுத்த வழக்கு நல்ல முறையில் தீர்த்து வைக்கப்பட்டது. பிரயாணி பிரயாணத்தை ரத்து செய்தவுடன் ரூபாய் பட்டுவாடா செய்யப்பட்டது.
பயணி பயணத்தை நிராகரிப்பு செய்தவுடன் பணம் திரும்ப கொடுக்கப்பட்டது. இந்த செஞ்சுரி டென்ஷன் நிறைந்தது. இந்த நூற்றாண்டு பதற்றம் நிறைந்தது. இப்ப நம்ம கிட்டத்தட்ட பத்து தொடர்கள் இருக்கக்கூடிய பிறமொழி சொற்களுக்கு உண்டான சரியான தமிழ் சொல் என்ன அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். இது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.